அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுறேங்க. நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உடைய வருட பலன்கள், ஆங்கில புத்தாண்டு மீன ராசி மற்றும் மீன லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கும் என்ன வித்தியாசம், இந்த வருடமாவது எங்களுக்கு நல்லா இருக்குமான்னு பல பேருக்கு இந்த கேள்வி இருக்கு இல்லைங்களா? அதுக்கு இந்த வருடம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா டிரான்சிட் ஆகக்கூடிய கிரகம் குரு பகவான் மட்டும்தாங்க. அதே மாதிரி சனி பகவானும் ராகு கேதுக்கும் இந்த வருடம் டிரான்சிட் கிடையாது. வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவான், ராகு, கேது, குரு இவங்களை வச்சுதான் நம்ம மையமா நம்ம பலன்கள் பார்க்கிறோம். இந்த வருடம் அப்படிங்கும்போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படிங்கும்போது சனி பகவான் உங்கள் ராசி லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா விரயஸ்தானத்துல இருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு லாபம் வருகிறதோ அந்த அளவுக்கு விரயத்தை சந்திப்பீங்க. லாப ரீதியாக அலைச்சல் திருச்சலை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு இது மாதிரியான ஒரு விஷயத்துல நீங்க போகக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டுங்க. இல்ல நான் ஏற்கனவே வெளிநாட்டுல இருக்கேன், எனக்கு கிரீன் கார்டு கிடைக்குமான்னு எனக்கு எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. நீங்க பட்ட கஷ்டங்கள் கண்டிப்பா விலகக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி தொழில் ரீதியா பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாவது தொழில் நீங்க ஆரம்பிச்சு நீங்க அழகா கொண்டுட்டு போகலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். முதலீடு சொத்து இல்லாதவங்களுக்கு கூட முதலீடு சொத்து அமையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால பாத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அலைச்சல் திருச்சலான வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல். குடும்பத்தை பாத்தீங்க அப்படின்னா வேலைக்காகவும் வருமானத்துக்காகவும் குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அதாவது இதுக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா சுப பிரிவுன்னு சொல்லுவோம். அப்போ இது மாதிரியான ஒரு வேலைகள் வருமானத்துக்காக ஓடி ஓடி சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கண்டிப்பா உருவாக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு அப்படின்றதுதான். அதே மாதிரி எதிர்பார்த்த வேலைகள் அப்படிங்கும்போது கண்டிப்பா இருக்கும். ஆனாலும் அதுல ஒரு கடின உழைப்பு இருந்துகிட்டே இருக்குங்க. நீங்க என்னதான் வந்துட்டு ஒரு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும்னு நினைச்சாலும் கூட இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது ஒரு வேலையை ரெண்டா பண்ற மாதிரியான ஒரு விஷயத்த கண்டிப்பா கொடுக்கும். அதே மாதிரி கடன் உருவாகக்கூடிய சூழல் உண்டு. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. அப்போ கடன் உருவாகுது அப்படின்னா உங்களால ஒரு கடன் வாங்கினா எந்த அளவுக்கு அடைக்க முடியுதோ அந்த அளவுக்கான ஒரு கடனை வாங்கி விரயம் சார்ந்து பொருளாதார ரீதியான ஒரு அசட் ரீதியா நீங்க வாங்கிட்டீங்கன்னா அது கடன் வாங்கின மாதிரியும் ஆச்சு, சொத்து உங்களுக்கு மிச்சமா இருக்கும். அப்ப இந்த காலகட்டத்துல வந்து இதுதான் ஒரு பரிகாரமா இருக்கும் அப்படின்னு நம்ம தாராளமா சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவானுடைய ஒரு சிறப்புகள் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா ஆன்மீக ரீதியான பயணங்கள், ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள், அது மட்டும் இல்லாம கும்பாபிஷேகம், கோயில் சார்ந்த விஷயங்கள், கோயில் பணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு முன்னுரிமை, இது மாதிரியான செயல்பாடுகள் எல்லாமே உண்டு. ஆனாலும் கூட அதுல கவனமா இருங்க. சற்று பேர் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு, பாத்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு இந்த வருடம் என்ன செய்ய இருக்காங்கன்னு நம்ம பாத்துடலாம். ராகு பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கிறார் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் மீன ராசிக்கு மட்டும் கிடையாது, மீன லக்னத்துக்குமே பேசுங்க. அப்போ உங்களுடைய சிந்தனைகள், செயல்பாடுகள் எப்பவுமே உங்களுடைய ஃபோக்கஸ் எப்படி இருக்கும்னா விரிவா, பெருசா, பிரம்மாண்டமா இருக்கும். ஒரு போகத்தை அனுபவிக்கணும், எனக்கு இது வேணும் அது வேணும்ன்ற ஒரு தாட்டை கொடுக்கும். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு ஒரு கட்டுக்குள் இல்லாத ஒரு சிந்தனையை கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்றதுனால தேவையில்லாத சிந்தனைகளுக்கு மனதில் இடம் கொடுக்காதீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, உங்களுக்கு தேவையான ஒரு பொருளாதார ரீதியான செயல்பாடுகள், அது மாதிரியான பொருட்கள் எல்லாமே வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது கண்டிப்பா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சார்ந்து உங்களுக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கு. அதன் ரீதியான நல்ல லாபமும் ஒரு நல்ல ஒரு மேன்மையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சிந்தனைகளை மட்டும் கவனிச்சாலே போதுமான விஷயம். அதே மாதிரி போகக்காரனாக இருக்கக்கூடிய ஒரு ராகுவா இருக்கிறதுனால ஒரு ட்ரிங்க்ஸோ இல்லை தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதாவது லாட்ரி சீட்டா இருந்தாலும் சரி, இல்லை தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டுட்டு வரக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அப்போ எல்லா விஷயங்களையும் கொடுக்கறதுக்கு வல்ல போகக்காரகனாக இருக்கக்கூடிய ராகு பகவான் நிறைய விஷயங்கள் நன்மையும் செய்வாரு. அதே மாதிரி ஒரு கெடுபலன் செய்யக்கூடிய ஒரு விதமாக ஒரு கெட்ட விஷயத்தையும் ஒரு அடிக்ட் மாதிரி ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு ட்ரிங்க் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, சீட்டு சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, இது மாதிரி ஏதாவது ஒரு போதையில அடிக்ட் பண்ணக்கூடிய சூழல் இருக்கிறதுனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய காலமாக இருக்கும் அப்படின்றது தாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க கணவனாக இருந்த மனைவி மூலியமாகவும் மனைவியாக இருந்த கணவன் மூலியமாகவும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போக இருக்கிறதுனால விட்டு கொடுத்து போறது ரொம்ப ரொம்ப மேன்மை. அதே மாதிரி கூட்டு தொழில் செய்யணும், கூட்டாளிகளோடு சேர்ந்து இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு புதுசா ஏதாவது ஆரம்பிக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. இல்ல ஏற்கனவே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த இந்த காலகட்டங்களில் மன வருத்தம் வர வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா குடும்ப உறவுகளிடையே விட்டு கொடுத்து போறது ரொம்ப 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 சிறப்புங்க. ஒருத்தர் சந்திக்கிற ரீதியா மன உளைச்சல் வர்றதுனால நீங்க இதுக்கான பரிகாரம் அப்படிங்கும்போது விநாயகர் பெருமானை பார்வை செய்துட்டு, அதாவது விநாயகரை பார்த்துட்டு நீங்க போகும்போது அந்த செயல்பாடுகள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை மாத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்தில் அமர்ந்துள்ளார். அப்படிங்கும் போது தனவரவுக்கு உங்களுக்கு தேவையான தனவரவை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல், குடும்பத்துல சுக நிகழ்வுகள் சார்ந்த விஷயம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மைகள், திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் கூடி வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஏப்ரல் மாசத்துக்கு மேல நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் பெரும் பணம் சார்ந்த ஒரு செயல்பாடுகளை நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்தாலே போதுமான விஷயம். வெளியில கொடுத்த பணம் உள்ள வர்றதுக்கான ஒரு சூழல் கண்டிப்பா உண்டுங்க. அப்ப குடும்பத்துல புதிய உறவுகள் உள்ள வர்றதுக்கான ஒரு சூழல், அது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். தொழில் ரீதியாக அப்படிங்கும்போது நல்ல லாபத்தையும் இரட்டிப்பான வருமானையும் முதலீடு சொத்துக்களையும் உருவாக்கக்கூடிய அளவுல உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய ஒரு கால நேரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குடும்பத்தின் இடையே இருந்து பிரி விட்டு போன பிரிந்து போன உறவுகள் சேரக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பா உண்டுங்க. ஏப்ரல் மாசத்துக்கு மேல அப்படிங்கும்போது கம்யூனிகேஷன் ரீதியான செயல்பாடுகள், கம்யூனிகேஷன் ரீதியான வேலைகள், அதன் ரீதியான தனித்துவமான மதிப்பு மதிக்கத்தக்க ஒரு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மைகள் கண்டிப்பா உண்டுங்க.
அதே மாதிரி சகோதர ரீதியாக பக்க பலமாக இருக்கக்கூடிய தன்மையும் எடுத்த காரியத்தில் இருந்த தடைகள் விலகி வெற்றியை கொடுக்கக்கூடிய யோகத்தையும் கண்டிப்பா நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு அப்படின்றதுதான். பிரிந்து போன கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணவங்களா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது அதெல்லாம் விட்டு சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமா சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான். தந்தையுடைய உறவுகள் ரீதியா இருக்கக்கூடிய மன கசப்புகள் விலகி அது சாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். அதே மாதிரி வெளியூர், வெளிமாநிலம், இது மாதிரி ஆராய்ச்சி படிப்பு சார்ந்த விஷயங்கள் இப்படி இருக்கக்கூடியவங்க, காலேஜ் மேல் படிப்பு படிக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதுவரை இருந்த தடைகள் ஏப்ரல் மாசத்துக்கு மேல விலகுதுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆன்மீக ரீதியான பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு கால சூழ்நிலை கண்டிப்பா உண்டு அப்படின்றதுதான். அதே மாதிரி லாபம், சேமிப்பு, இது மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நிறைவான ஒரு வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கு இந்த வருடம் அப்படின்றது தாங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகள் ரீதியான விஷயம் மேன்மையை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சந்திப்பீங்க. அதே மாதிரி அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கும்போது மிக அற்புதமான வருடமாக இருக்கும். கலைத்துறை சார்ந்து சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சற்று அலைச்சலையும் சுபவிரயத்தையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை அதிகமாக இருக்கு. அதாவது உடல் உழைப்பு உழைப்பை விட அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனாலும் அது ஆதாயமான ஒரு அமைப்பாக இருக்கும். கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு ஏப்ரல் மாசத்துக்கு மேல கொஞ்சம் டல் அடிக்கும், கவனமா இருங்க அப்படின்றதாங்க. இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. மிக்க நன்றி.